ஓம் சரவண பவாய நம.
வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம. ஞான பண்டித சுவாமி நமோ நம. வெகு கோடி வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம. ஞான பண்டித சுவாமி நமோ நம. வெகு கோடி வெகு கோடி ராம சம்பு குமார நமோ நம. போக அந்தரி பால நமோ நம. நாகபந்த மயூர நமோ நம. பரசூர ராம சம்பு குமார நமோ நம. போக அந்தரி பால நமோ நம. நாகபந்த மயூர நமோ நம. பரசூர சேததண்ட வினோத நமோ நம. கீத கிங்கிணி பாத நமோ நம. தீர சம்பிரம வீர நமோ நம. கிரிராஜ சேததண்ட வினோத நமோ நம. கீத கிங்கிணி பாத நமோ நம. வீர சம்பிரம வீர நமோ நம. கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவ குஞ்சரி பாத நமோ நம. அருள் தாரா. தேவ குஞ்சரி பாதா நமோ நம. அருள் தாரா. ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குணாச்சார நீதியும் ஈரமும் குரு ஸ்ரீபாத சேவையும் மறவாத. ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குணாச்சார நீதியும் ஈரமும் குரு ஸ்ரீபாத சேவையும் மறவாத. ஏழ்தலம் புகழ் காவேரியாள் விளை சோழ மண்டலமீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா. ஏதலம் புகழ் காவேரியாள் விளை சோழ மண்டலமீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா. ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேத கொண்டவரோடே முனாடினில் ஆடல் வெம்பரி மீதேறி கயிலையில் ஏகி. ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேத கொண்டவரோடே முனாடினில் ஆடல் வெம்பரி மீதேறி கயிலையில் ஏகி. ஆதியந்த உலா ஆசு பாடிய சேர கொங்குவை காவுன நாடத்தில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆதியந்த உலா ஆசு பாடிய சேர கொங்குவை காவுன நாடத்தில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குணாச்சார நீதியும் ஈரமும் குரு ஸ்ரீபாத சேவையும் மறவாத. ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குணாச்சார நீதியும் ஈரமும் குரு ஸ்ரீபாத சேவையும் மறவாத மறவாத அருள் தார அருள் தார ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே.
நாதவிந்துகலாதீ நமோ நம. நாதம் விந்து எனப்படும் கலைகளுக்கு மூலப்பொருளே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். வேத மந்திர சொரூபா நமோ நம. வேதங்கள் மந்திரங்கள் இவைகளின் வடிவாய் விளங்குபவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். ஞான பண்டித சாமி நமோ நம. ஞான பண்டித சுவாமியே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம. பல கோடிக்கணக்கான திருநாமங்களை உடைய சிவபிரானின் மைந்தனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். போக அந்தரி பாலா நமோ நம. உயிர்களுக்கு போகத்தை ஊட்டும் பராகாச வடிவியாம் தேவி பார்வதியின் பாலகனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். நாகபந்த மயூரா நமோ நம. பாம்பை காலில் அடக்கி கட்டியுள்ள மயில் வாகனனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். பரசூரர் சேததண்ட வினோதா நமோ நம. அந்நியராம் சூராதிகளை சேதித்து அழித்து தண்டித்த திருவிளையாடலை புரிந்தவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். கீத கிண்கிணி பாதா நமோ நம. இசை ஒலி காட்டும் கிண்கிணி அணிந்த திருப்பாதங்களை உடையவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். தீர சம்பிரம வீரா நமோ நம. ஆண்மை நிறைந்த வீரனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். கிரிராஜ மலைகளுக்கு வேந்தனே தீபமங்கள ஜோதி நமோ நம. திருவிளக்குகள் காட்டும் மங்களகரமான ஜோதியே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். தூய அம்பல லீலா நமோ நம. பரிசுத்தமான பரவெளியில் விளையாடுபவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். தேவ குஞ்சரிபாகா நமோ நம அருள் தாராய். தேவயானையை பக்கத்தில் கொண்டவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன். உனது திருவருளை தந்தருளுக. ஈதலும் பல கோலால பூசையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத. இறப்போர்க்கு ஈதல் கொடுத்தல், பலவித விசேஷ பூஜைகள், நூல்களை ஓதல், நல்ல குணம், ஆச்சாரம், நீதி, கருணை, குருவின் அழகிய பாத சேவை ஆகிய இவைகளை மறவாத. ஏழ்தலம் புகழ் காவேரியால் விளை சோழமண்டலமீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா. சோழமண்டலத்தில் உள்ளதும் ஏழு பூமியில் உள்ளோரும் புகழ்கின்ற காவேரி நதியால் செழிப்புற்று வளம் பெருகும் சோழமண்டலத்தில் உள்ளதுமான மனதுக்கு இன்பகரமான ராஜகம்பீரம் என்னும் நாட்டுப்பகுதி ஆண்டருளும் நாயகனே வயலூர் அண்ணலே.
ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டு அவரோடே முனாளினில் ஆடல் வெம் பரி மீதேறி மா கயிலையில் ஏகி தம்மாட்டு அன்பு வைத்த திருவாரூரர் என்னும் சுந்தரமூர்த்தி பெருமானது நட்பை கூடினவராய் அவருடன் முன்பு ஒரு நாள் ஆடலில் வல்ல விரும்பத்தக்க குதிரை மீதேறி மகா கயிலைக்கு போய் ஆதி அந்த உலா ஆசு பாடிய சேரர் கொங்கு வைகாவூர் நாடதில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. அங்கே ஆதி உலா என்னும் அழகிய கைலாய ஞான உலாவை ஆசுகவியாக பாடின சேரர் பெருமானாம் சேரமான் பெருமாளுக்கு உரித்தான கொங்கு மண்டலத்து வைகாவூர் என்னும் நாட்டுப் பகுதியில் இருக்கும் திரு ஆவினன்குடி என்னும் தலத்திலே வாழ்வு கொண்டிருக்கும் தேவர்கள் பெருமாளே திருவருளை தந்தருளுக. 1130 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தவரும் தேவாரம் பாடினவருமான ஸ்ரீ சுந்தரமூர்த்தி பெருமானுக்கு மிக உகந்த நண்பர் சேரமான் பெருமான் என்னும் சேர அரசர். குடிகள் கழறுவன சொல்வன எல்லாம் தாம் இருந்த இடத்தே தமக்கு தெரியும்படியான வரத்தை இவர் பெற்றிருந்ததால் இவருக்கு கழற்றறிவார் நாயனார் என்றும் பெயர். இறைவன் அனுப்பின வெள்ளை யானையின் மீது சுந்தரர் கைலைக்கு சென்றபொழுது தமது நண்பராம் சேரனை அவர் நினைத்தார். இதை அறிந்த சேரமான் உடனே ஒரு குதிரையின் மீதேறி சுந்தரர் ஏறிச் செல்லும் யானையை வலம் செய்து சுந்தரருக்கு முன்னே கைலை அடைந்தார். இறைவன் ஆணையின்றி சென்றதால் சேரமான் கைலை வாயிலில் தடைப்பட்டு நிற்க வேண்டி வந்தது. அங்கனம் தடைப்பட்டு நின்ற காலத்தை வீணாக்காது திருக்கைலாய ஞான உலா என்னும் ஒரு பிரபந்தத்தை ஆசு கவியாக பாடி சுந்தரர் வந்தபின் அவர் உதவியால் இறைவனுடைய சந்நிதியை அடைந்து அங்கே அந்த உலாவை அரங்கேற்றினார். இதுவே காலத்தில் முந்தியதால் ஆதி உலா என்றும் கைலாயத்தில் பாடப்பட்டபடியாலும் கைலை வள்ளலின் உலாவை கூறினபடியாலும் கைலாய ஞான உலாவை கூறினபடியாலும் கைலாய ஞான உலா என்றும் இவ்வுலா பெயர் பெறுகிறது. வைகாவூர் என்பது ஆவினன்குடி நாடு கொங்கு நாட்டு எல்லைக்கு உட்பட்டது கொங்கு மண்டல சதகம் கூறுகிறது.